பெரியார் தாசன் அவர்கள், நாத்திகராக இருந்த பெரியார் தாசன் அவர்கள் சமீபத்தில் ரியாதுக்கு சென்று Islam த்தை தழுவி உம்ராவும் செய்துவிட்டு இப்ப வந்து தாயகத்துக்கு வந்துட்டார். இப்ப அவர் வந்து கொலை மிரட்டெல்லாம் அவருக்கு வந்திருக்கிற நேரத்துல ஒவ்வொரு ஜமாத்தும் போய் சந்திச்சு நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருப்போம், உறுதுணையா இருப்போம்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது Thowheedh ஜமாத் வந்து ஒண்ணுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரியாக ஒரு பிரச்சாரம் நடக்குது என்று கேட்கிறாங்க. முதல் விஷயத்தை நீங்க விளங்கிக்கிறேன்னு, இப்ப எல்லா ஜமாத்துகளும் போய் சந்திக்கிறாங்க இல்லையா, இவங்க வந்து இதுக்கு முந்தி Islam த்துல வந்தவங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது என்ன செஞ்சாங்க? சும்மா இது ஒரு பரபரப்புக்காக போய் பேசுறதுங்கிறது வேற, அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் போது போய் களத்துல நிக்கிறதுங்கிறது வேற, செயல் ரீதியாக செய்யறதுங்கிறது வேற. இப்ப பெரியார்தாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம ரெண்டு நிலையை தான் வச்சிருக்கிறோம். ஒண்ணு என்னன்னு கேட்டா, அவருக்கு Islam த்தில் வந்தார் என்பதற்காக எந்த விதமான இடைஞ்சலை யார் கொடுத்தாலும், எந்த விதமான சங்கடங்களை கொடுத்தாலும் உசுரை கொடுத்து என்ன செய்வோம் நம்ம இன்ஷா அல்லாஹ் பாதுகாக்கக்கூடியவர்களாக Thowheedh ஜமாத் இருக்கும். அதனுடைய அடையாளமாகத்தான் முத முதலாக நம்ம ரியாத்துல போய் நம்முடைய மண்டல செயலாளர் ஃபைசல் அவர்கள் வந்து அவரை பேட்டி கண்டு அவர்கிட்ட செய்தி வாங்கி கொண்டு இந்த விஷயங்களை எல்லாம் அவர்கிட்ட நினைஞ்சிருக்கிறாங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க சொல்லி தான் இருக்கோம், நம்மளும் சொல்லி இருக்கிறோம். முத முதல்ல நம்முடைய பேட்டி தான் இணையதளங்கள்ல என்ன செஞ்சோம், வெளியிட்டோம். உணர்வுல வர்றதுக்கு முன்னாடியே கூட அதெல்லாம் போட்டு விட்டோம். அதனால வந்து அவர் Islam த்துல வந்த விஷயத்துல ஏதாவது பாதிப்பு வரும்னு சொன்னா அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டோம். கடந்த காலங்கள்லயும் அது மாதிரி இருந்தது கிடையாது. அதை Thowheedh ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் சும்மா பப்ளிசிட்டிக்காக போய் வந்து பொய் வாக்குறுதி கொடுக்கறதெல்லாம் செய்ய மாட்டோம், நிப்போம் இன்ஷா அல்லாஹ். அது ஒரு விஷயம். இரண்டாவது என்னன்னு கேட்டா, Islam த்துக்கு வர்றாங்க இல்லையா, வரக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் நாம அவங்க என்ன மாதிரியான ஒரு ஈர்ப்புல Islam த்துக்கு வந்தாங்க என்பதை நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஏன்டா Islam த்துக்கு வரக்கூடிய எத்தனை பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கரெக்டான Quran Hadhees மட்டும்தான் மார்க்கம் விளங்கி வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அது இல்லாம வந்து சமுதாயத்தோட உள்ள சில நன்மைகளை கருத்துல கொண்டு அதனால் ஈர்க்கப்பட்டு Islam த்துக்கு வர்றவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, ஒரு மதுகபுவாதிகளுடைய உறவின் காரணமாக Islam த்துக்கு வந்தால் அவங்களுடைய வாழ்க்கை முறை மதுகபாக மாறிவிடும். ஒரு த ஒரு தர்காவாதியுடைய தொடர்பினால இப்ப ஏ ஆர் ரஹ்மான் வந்து Islam த்துக்கு வந்தாருன்னு அவர் கூட்டிட்டு வந்து பேச முடியுமா? அவர் வந்து தர்காவுக்கு போய் கும்பாபிஷேகம் பண்றவரா இருக்கிறாரு. அவரும் முஸ்லீமா வந்தவர் தான். ஏ ஆர் ரஹ்மான் பிறவி முஸ்லீம் கிடையாது. இப்ப ஏ ஆர் ரஹ்மான் Islam த்துக்கு வந்தாரு, வந்தால் அவரு அவரை நம்ம முஸ்லீமாக நம்ம ஏத்துக்கிற முடியாத அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள்லாம் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து சமாதி வழிபாடக்கூடியவராகவும், ஏதோ செங்குன்றமா நெற்குன்றமா ஒரு இடத்துல ஒரு தர்காவுல போய்கிட்டு அதுல போய் கும்பிடக்கூடிய ஒரு ஆளாகவும் என்ன செய்யறாரு, முரீது வாங்கின ஒரு ஆளாகவும் இருக்கிறார். அப்ப நம்ம நாம என்ன செய்வோம்னு கேட்டா, அவங்கள கூப்பிட்டு ஒரு மேடையில ஏத்தி நாலு செய்தியை சொல்ல விடணும் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் அவங்க கொள்கை ரீதியா எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம்.
கொள்கை ரீதியா கரெக்டா இருந்தா தான் ஏத்துக்கிறோம். அது பெரியார் தாசனா இருக்கட்டும், கருணாநிதி Islam த்துக்கு வந்தா கூட Islam த்துக்கு வந்து தர்காவுக்கு போற ஒரு முஸ்லீமா வந்தாருன்னா அது ஒண்ணும் பண்ண மாட்டோம். வழங்குதா? அவங்கள கொண்டாந்து அதை பெருமையை அடிச்சுக்கிற மாட்டோம். அப்ப பெரியார்தாசனை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன மாதிரி இருக்கிறார்கள் நமக்கு வந்து தெரியல. இப்பதானே வந்திருக்கிறாரு, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறாரு. இனிமேல் வந்து நம்ம மக்கள்லாம் போய் என்ன செய்வாங்க, தர்காக்காரன் கூப்பிட்டு நாகூர் கந்திரிக்கு கொடியேத்தி வைங்கன்னு கூப்பிட்டு போயிட்டாருன்னு வைங்க, அப்ப நம்ம அங்கீகரிப்போமா? அப்ப பெரியார்தாசன் Islam த்து வந்தா நம்ம பார்க்க மாட்டோம். நம்ம நமக்கு Thowheedh ஜமாத்துக்கு ஒரு பார்வை என்னன்னு கேட்டா, அவர் மறுமையில் வெற்றி அடையக்கூடிய கொள்கையில் வந்திருந்தாரேயானால், அது மாதிரி தெரியுமையானால் அப்ப என்ன செய்வோம், நம்ம இந்த மாநாட்டுல கூட என்ன செய்வோம், ஒரு சிறப்பு விருந்தினராக கூட கூப்பிடுறதுக்கு நம்ம பரிந்துரைக்கணும். எப்ப அதை வாட்ச் பண்ணுவோம், கரெக்டான முறையில வந்து அவங்க இருக்கிறாங்களா அல்லது வேற மாதிரியான ஒரு, ஏன்னா அப்படியும் இருக்கலாம். அவங்க வந்து மார்க்கத்தை விளங்கி வர்றவங்களும் இருக்கிறாங்க, சில தொடர்புகளை வைத்துக் கொண்டு வர்றவங்களும் இருக்கிறாங்க. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல கடந்த காலத்துல வந்த பல பேர் என்ன செஞ்சாங்கன்னா வந்து அவங்க எதுல இருந்து வந்தாங்களோ அதை Islam த்திலே உண்டாக்கி செய்யக்கூடியவர்களா இருக்கிற காட்சி நாங்க பார்த்து அனுபவத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய முக்கியமான பிரமுகர்கள் எல்லாம் வந்தாங்க. அப்ப அதுக்காக வேண்டி நம்ம வந்து பூஸ்ட் பண்ணி விடக்கூடாதுங்கிறது தெளிவாகவும் இருப்போம். ரெண்டு வித்தியாசம். அதை நம்ம செய்யாம நீங்க என்ன செய்றீங்க, அவங்கள கண்டுக்கிற. இப்ப இன்னைக்கு கூட என்ன பண்ணாங்கன்னா, மக்கா மசூதியில அவருக்கு வரவேற்பு கொடுக்குறோம்னு சொல்லி இன்னும் போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டி, சென்னையில உள்ள மக்கா மசூதி எல்லா பக்கமும் போஸ்டர் ஒட்டி ஒட்டிருந்தாங்க. இந்த வரவேற்பு கொடுத்தாங்க, ரைட். ஏன் அவங்களுக்கு இந்த கொள்கை ரீதியா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம அப்படி செய்ய முடியுமா? நம்ம இங்க போட்டு செஞ்ச பிறகு அவர் போய் வேற மாதிரியான ஒரு கொள்கை இருந்துட்டாருன்னா நம்ம பாதிப்பா போயிரும். நம்ம Peace மீட்டிங்ல கூட கலந்துக்கிற கூடாது, அந்த இதுல கலந்துக்கிற கூடாது, கொள்கையில சமரசம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜமாத்து வந்து அது மாதிரியான காரியங்கள் அவசரப்படாது, நிதானமா பார்ப்போம். அவருடைய செக்யூரிட்டி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தால் அது எந்த எந்த ஒரு முஸ்லீமுடைய செக்யூரிட்டி பிரச்சனையா இருந்தா நாகூர்ல கலவரம் நடந்து பாதிக்கப்பட்டாங்களே, அது அதுல இருந்தா நம்ம ரோட்ல இறங்குறோம். அதான தமுக ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் பேசிக்கா இருந்தது. அந்த நாகூர்ல பாதிக்கப்பட்ட எல்லாரும் யாரு? முக்காவாசி பேரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் யாரு? தர்காவாசிகள் தானே. நம்ம அப்படியா பார்த்தோம். பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட உரிமை விஷயம் வந்துருமையானால் யாருக்காக வேண்டாலும் களத்துல இறங்கி விடுவோம். அவங்கள மார்க்க ரீதியாக அங்கீகரிக்கிற நிலையை கொடுப்பதாக இருந்தால் அதை நல்லா தெரிஞ்சுட்டு தான் செய்ய முடியும். அவசரப்பட்டு செஞ்சு நாங்க தெரியாமல் செஞ்சு விட்டோம் அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு மாறிட்டு இருக்க கூடாது. அது அதனை அது இல்லாதனால உங்களுக்கு சந்தேகம் வருது. எதனால வருது? அவரை கூப்பிட்டு விழா நடத்தல, பாராட்டு நடத்தல, மர்க்கத்துல இது பண்ணல, அதெல்லாம் பார்த்தோன்னு என்ன பண்ணுது, மத்தவங்க எல்லாம் அது பண்றாங்களே, நீங்களும் பண்ணலையே என்கிறதுனால இந்த கேள்வி கேட்கிறேனே தவிர அது வந்து நான் Thowheed ஜமாத் அப்படித்தான் பாலிசி வச்சிருக்குது. யார் வந்தாலும் உடனே உடனே என்ன செய்யறது இல்ல, அது மாதிரிலாம் செய்யறது இல்ல. கரெக்டா இருக்கிறாங்கன்னு கொள்கை அளவுல Islam த்துல இருப்பாங்க, ஏதாவது ஒரு பார்ட்டியில சேர்ந்திருப்பாங்க. ஆனா கரெக்டா இருந்தா மட்டும்தான் நம்ம தாய்ங்கிற வகையில ஒரு அங்கீகரிக்க முடியுங்கிறதுனால அதை நம்ம செய்யலையே தவிர இந்த விஷயத்துல பின்வாங்க மாட்டோம். கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் அவருக்கு எல்லா வகையிலும் உறுதுணையா இருப்போம். அதை நேரடியாக ரியாத் மண்டலத்தின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல சந்தேகப்பட வேணாம் நீங்க இன்ஷா அல்லாஹ்.